உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் தெய்வம் தரிசனம். கடல் அன்னையின் கரையிலே புனித அலங்கார உபகார அன்னையின் மடியிலே தவழும் கன்னியாகுமரி இறை சமூகமே, உங்களுடைய உறவு கொண்டாட்டத்தில் எங்களையும் உறவாக இணைத்து கலந்து கொள்ள அழைத்தமைக்கு நன்றியையும், ஆலயம் அடிக்கல் நாட்டப்பட்ட நூற்றி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் இங்கு இருக்கின்ற அருள்பணியாளர்கள் அனைவர் சார்பாகவும் அன்போடு தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உறவு பிளவுகளை உன்னத உரையாடல்களால் நிரப்புவோம் என்கின்ற மைய சிந்தனையிலே நாம் இன்றைய இரண்டாவது நாள் விழாவை சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். போராட்டங்களும் போர்களும் வன்முறைகளும் நிறைந்த இந்த உலகிலே கொலையும் கொள்ளையும் கற்பழிப்பும் அதிகமாகிக் கொண்டிருக்கின்ற இந்த உலகிலே ஆணவமும் அகங்காரமும் பதவி வெறியும் மனிதனை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த உலகிலே திருமணமான ஒரு வாரத்தில், ஒரு மாதத்தில், ஒரு ஆண்டில் என நீதிமன்ற கதவுகளை பெரும்பாலாக தட்டி கொண்டிருக்கின்ற தம்பதியர்கள் வாழுகின்ற இந்த உலகிலே பாலூட்டி சீராட்டி வளர்த்த தன்னுடைய பெற்றோர்களை உதாசீனப்படுத்தி அவர்களை கண்டுகொள்ளாமல் புறக்கணிக்கின்ற பிள்ளைகள் வாழுகின்ற, அவர்களை முதியோர் இல்லங்களில் சேர்க்கின்ற பிள்ளைகள் வாழுகின்ற இந்த காலகட்டத்திலே நாம் சிந்திக்க நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த தலைப்பு இக்காலத்திற்கு உகந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உறவுகளால் இந்த உலகம் கட்டியமைக்கப்பட்டிருக்கின்றது. உறவில்லாமல் உலகம் இல்லை என்று சொல்லலாம். மனிதர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் உறவோடு வாழ வேண்டும். ஒருவரோடு ஒருவர் அன்பு கொண்டு வாழ வேண்டும். பிறரை ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். பிறரை மதித்து வாழ வேண்டும்.
என்று இந்த உறவின் தன்மைகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். குடும்ப உறவாக இருக்கலாம், பங்கு உறவாக இருக்கலாம், ஊர் உறவாக இருக்கலாம், ஜாதிய உறவாக இருக்கலாம், இன உறவாக இருக்கலாம், அல்லது நாட்டு உறவாக இருக்கலாம் என உறவின் தன்மைகள் ஏராளம். மனிதன் இந்த உறவு சமூகமாக வாழ்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றான். அதுவே அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய இலக்காக இருக்கின்றது என்பதை திருவிவிலியத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த உறவிற்கு அடித்தளமாக இருக்கின்றவர் ஆண்டவர் ஒருவரே. மனிதனை படைக்கின்றார். ஆதாம் ஏவாளை படைத்து ஏதேன் தோட்டத்திலே ஆண்டவரும் அவர்களோடு சேர்ந்து உறவு பாராட்டி மகிழ்ந்திருக்கின்றார். ஆனால் என்ன நடக்கிறது? இந்த மனிதன் பாவச்சேற்றிலே விழுகின்றான். இந்த ஆண்டவருக்கு எதிராக தன்னுடைய செயல்பாடுகளை எடுத்துச் செல்லுகின்றான். ஆனால் ஆண்டவர் அவனை விட்டு விலகிச் செல்லவில்லை. நீ என்னோடு உறவாட படைக்கப்பட்டிருக்கின்றாய், உன்னோடு உறவாடுவதற்காக நான் உன்னை படைத்திருக்கின்றேன், நீயும் அதுபோன்று என்னோடு உறவாடி கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். ஆனால் தொடர்ந்து இந்த மனிதன் இந்த ஆண்டவரின் அன்பிலிருந்து, ஆண்டவருடைய உறவிலிருந்து தன்னை பிரித்து கொண்டிருக்கின்றவனாக சென்று கொண்டே இருந்தான். ஆண்டவர் விடவில்லை. இந்த மனிதனை தன்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டும், தன்னுடைய உறவிலே இந்த மனிதன் இருக்க வேண்டும், மனித மாண்போடு இந்த மனிதன் வாழ வேண்டும் என்பதற்காக அரசர்களை அனுப்புகின்றார், நீதி தலைவர்களை அனுப்புகின்றார், இறைவாக்கினர்களை அனுப்புகின்றார். இந்த மனிதர்களோடு உரையாடல் நிகழ்த்துகின்றார். இந்த மனித இனம் பாவத்தில் உழன்று அவர்களுடைய வாழ்வை அழித்துக் கொள்ளக்கூடாது, மாறாக தன்னோடு உறவு கொள்ள வேண்டும், தன்னுடைய அன்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்ப ஆசைப்பட்டார். இறுதியாக தன்னுடைய ஒரே மகனை அனுப்பி சிலுவையிலே அவரை பலியாக கொடுத்து இந்த மனித இனத்தை தான் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அலாதியாக ஆசைப்பட்டார். ஆனால் இப்படிப்பட்ட உறவு சமூகமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஆண்டவரின் கனவை நாம் நிறைவேற்றுகின்றோமா? நாம் நம்முடைய குடும்ப உறவிலே அல்லது பங்கு உறவிலே, சமூக உறவிலே எப்படிப்பட்ட குணங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்?
ஆண்டவர் நமக்கு அழைப்பு விடுத்த, ஆண்டவர் நமக்கு விட்டு சென்ற அந்த பண்புகளை நம்முடையதாக்கி நாம் உறவு சமூகங்களாக நம்மை கட்டி எழுப்புகின்றோமா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல முடியும். பல்வேறு பிரச்சனைகள் குடும்பங்களிலாக இருக்கலாம், அல்லது பங்கு தளங்களிலாக இருக்கலாம், அல்லது நாம் வாழுகின்ற அன்பியங்களிலாக இருக்கலாம், அல்லது பங்கு பேரவை என்கின்ற அமைப்புகளாக இருக்கலாம் என ஒவ்வொரு ஊர்களிலும் நாம் சென்று பார்த்தால் பலவிதமான பிரச்சனைகளோடு மனிதன் என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டே இருக்கின்றான். உறவுகளில் விரிசல். ஏன் விரிசல்? நான் மட்டும்தான் உண்டு, என்னிடம் பணம் இருக்கிறது, பலம் இருக்கிறது, என்னுடைய ஆணவத்தை நான் காட்ட வேண்டும், என்னுடைய அகங்காரத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான பிரச்சனைகளோடு மனிதன் வாழ்ந்து வருகின்றான். உரையாட நேரமில்லை, தன்னோடு வாழுகின்ற கணவன் மனைவியோடு உறவாட நேரமில்லை, உரையாட நேரமில்லை, தன்னுடைய குழந்தைகளோடு உரையாட உறவாட மனிதனுக்கு நேரமில்லை. இப்படிப்பட்ட சூழலில் நாம் எப்படி நல்லதொரு உறவு சமூகமாக, உறவு பிளவுகள் நம்மிடையே, நம்முடைய குடும்பங்களிலே, பங்கிலே, நாம் வாழுகின்ற அன்பியங்களிலே இருக்கின்ற உறவுகளை எப்படி மேன்மைப்படுத்தலாம், நல்லுறவு கொண்டவர்களாக வாழலாம் என்பதை இன்றைய நாளில் சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆறு வகையான உறவுகளை உளவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த ஆறு வகையான உறவுகளில் மனிதன் சிக்கி தவிக்கின்றான். இவைதான் மனிதனின் பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. அதை தாண்டிய உறவு வகைகளும் இருக்கலாம். ஆனால் இன்று நாம் சிந்திக்க எடுக்கின்ற இந்த ஆறு வகையான உறவுகளை சற்று மனதிலே ஆழமாக நாம் எடுத்துக்கொள்வோம். ஒருவேளை இந்த ஆறு உறவு நிலைகளையும் கொண்ட மனிதர்கள் இங்கு வாழலாம். அதில் ஐந்தை கொண்டிருக்கலாம், நான்கை கொண்டிருக்கலாம், மூன்றை கொண்டிருக்கலாம், இரண்டை கொண்டிருக்கலாம், ஒன்றை கொண்டிருக்கலாம். எதுவும் இல்லாமல் ஒருவேளை இருக்க முடியாது என்று நினைக்கின்றேன். முதலாவதாக முள் உறவு என்று சொல்லுவார்கள். முள் உறவு என்றால் அடுத்தவர்களை எப்பொழுதும் குத்தி கொண்டிருக்கின்ற உறவு நிலை, அடுத்தவரில் குறைகளை காணுகின்ற ஒரு நிலை, உறவு நிலை. இப்படிப்பட்ட மனிதர்கள் எங்கும் வியாபித்து இருக்கின்றார்கள். நம்முடைய குடும்பங்களில் இருக்கலாம், அன்பியங்கள் இருக்கலாம், அண்டை வீடுகளில் இருக்கலாம், ஏன் நாமாகவே இருக்கலாம். முள் உறவு நிலையை கொண்டவர்கள். திருவிவிலியத்திலே பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் நாம் இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஆண்டவர் இயேசு சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்தார். நன்மைகளை செய்த ஆண்டவரை இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் என்ன செய்தார்கள் என்றால், அவரை எப்படி மாட்டிவிடலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அவர் செய்கின்ற செயல்களில் குறைகளை காண்கின்றவர்களாக இருந்தார்கள். அவரை பெருந்தீனிக்காரன் என்றார்கள், பேய் பிடித்தவன் என்றார்கள், பாவிகளோடு உறவாடுகிறான் உரையாடுகிறான் என்றார்கள், பேய்களின் தலைவனை கொண்டு இவன் சாத்தானை விரட்டுகிறான் என்றெல்லாம் ஆண்டவர் இயேசுவிடம் குற்றம் மட்டுமே கண்ட மனிதர்கள் பரிசேயர்களும் சதுசேயர்களும். நாமும் இந்த முள் உறவு நிலையில் இப்படிப்பட்டவர்களாகத்தான் பல்வேறு நேரங்களில் வாழுகின்றோம். அடுத்தவரில் இருக்கின்ற குறைகளை மட்டும் காண்கின்றவர்களாக இருப்பவர்கள் இந்த முதல் நிலையை சார்ந்தவர்கள். இரண்டாவது நிலை வால் உறவு நிலை. வால் உறவு நிலை என்றால் அடுத்தவருடைய வாலை பிடித்து கொண்டே அவர் என்ன சொல்லுகிறார் அதுதான் நியாயம், அதில் உண்மை இருக்கின்றதா, நீதி இருக்கின்றதா, நேர்மை இருக்கின்றதா என்பதையெல்லாம் சிந்திப்பதற்கு நேரமில்லை. அவர் சொல்லிவிட்டாரா அதை நான் கடைபிடிக்க வேண்டும் என்று இருக்கின்ற ஒரு நிலை வால் உறவு நிலை. திருவிவிலியத்திலே ஏரோதியாளின் மகள் சலோமியை இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஏரோதுவின் அரசவையில் ஆடல் பாடல் நடக்கிறது. சலோமியிடம் ஏரோது சொல்லுகின்றார், என்ன வேண்டுமானாலும் கேள், நான் தருகிறேன் என்று. சலோமி உடனே தன்னுடைய தாயிடம் செல்லுகின்றாள். தாய் சொல்லுகின்றாள், யோவானின் தலையை கேள். அது சரியானதா தவறானதா, ஏன் என்னுடைய தாய் இப்படி சொல்லுகின்றாள் என்பதை சிந்தித்து பார்க்க அவளுக்கு நேரமில்லை. தாயின் வாலை பிடித்து தாய் என்ன சொன்னாலோ அதை அங்கே போய் சொல்ல ஒரு நீதிமான் கொல்லப்படுகிறான் என்கின்ற நிகழ்வை நாம் திருவிவிலியத்தில் பார்க்கின்றோம். இதுபோலத்தான் பல மனிதர்கள் இன்று அரசியல்வாதிகளின் பின்னாலும், பணம் படைத்தவர்களின் பின்னாலும், வலிமை வாய்ந்தவர்களின் பின்னாலும், அவர்கள் தவறு செய்தாலும் நீதிக்கு புறம்பாக நடந்தாலும் அவர்களின் பின்னால் வால் பிடித்து செல்லக்கூடிய மனிதர்களாக இருக்கின்றார்கள். இது இரண்டாவது நிலை உறவு. மூன்றாவது கல் உறவு. இதற்கு எடுத்துக்காட்டாக நாம் ஏரோதுவை சொல்லலாம். ஏரோது கல் மனம் படைத்தவனாக இருந்தான்.
பச்சிளம் குழந்தைகள் என்று கூட பார்க்காமல் அவர்களை கொன்றொழிக்க அவன் ஆணையிட்டான். இன்றும் சமூகத்தில் அடுத்தவர் அழுதால் என்ன, அடுத்தவருடைய வீட்டில் தீபிடித்தால் எனக்கென்ன, அடுத்தவருடைய வாழ்விலே இருள் சூழ்ந்தால் எனக்கென்ன, அடுத்தவன் இறந்து போனான் எனக்கென்ன, அடுத்தவன் உணவில்லாமல் தவித்தால் எனக்கென்ன, நான் எதையும் கண்டுகொள்ள மாட்டேன் என்று கல் மனம் படைத்தவர்களாக இருக்கின்றவர்கள் இன்று நம் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏரோதுவை போன்று நானும் அதில் ஒருவனாக இருக்கின்றேனா என்று நாம் நம்மையே கேள்விக்கு உட்படுத்தி பார்ப்போம். நான்காவது வகை யாரென்றால் ஒட்டுண்ணி உறவு நிலை. நம்மோடு கூடவே இருப்பார்கள், நம்மோடே பயணிப்பார்கள், எங்கு சென்றாலும் நம்முடனே வருவார்கள். ஆனால் நம்முடைய உழைப்பை உறிஞ்சுவார்கள், நம்முடைய நேரத்தை உறிஞ்சுவார்கள், நம்முடைய திறமையை உறிஞ்சுவார்கள். இறுதியில் நம்மை கால் வாரி விட்டு செல்லுவார்கள். இவர்கள்தான் ஒட்டுண்ணி உறவை போன்றவர்கள். நம்முடைய குடும்பங்களில் இருக்கலாம், நம்முடைய அன்பியங்களில் இருக்கலாம், நாம் வாழுகின்ற பங்கு சமூகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் காணலாம். பலரோடு நலமாக பேசி ஒன்றாக இருந்து அவர்களுடைய காலையே வாரி விடுகின்றவர்கள்தான் இந்த ஒட்டுண்ணி வகையை சார்ந்தவர்கள். ஐந்தாவதாக பச்சோந்தி உறவு நிலை. பச்சோந்தி தன்னை காப்பாற்றிக் கொள்ளதான் நிறம் மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் இந்த பச்சோந்தி மனநிலை கொண்ட மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால், தாங்கள் நலமாக இருக்க வேண்டும், அடுத்தவருடைய வாழ்விலே இருளை ஏற்படுத்த வேண்டும் என்று எல்லா இடத்திலும் தன்னை நீதிமானாக காட்டிக்கொண்டு பச்சோந்தித்தனமாக எல்லா இடத்திலும் அவர்கள் பெயர் வேங்க நினைப்பார்கள். அந்த குழுவிலும் அவர்கள் ஒரு சார்பாக பேசுவார் பேசுவார்கள், இந்த குழுவிலும் ஒரு சார்பாக பேசுவார்கள். இப்படி பச்சோந்தி மனநிலை கொண்ட மனிதர்கள் நம் மத்தியிலே ஏராளமான பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இறுதியாக இயந்திர உறவு நிலை. இயந்திரத்தனமான உறவு நிலை கொண்ட மனிதர்கள் இன்று ஏராளம். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இவை இல்லாமல் இவர்களால் வாழ முடியாது. ஒரு நாள் இவைகளை அணைத்து விட்டால் இவர்களுடைய வாழ்வு இயங்காது. இயந்திரத்தனமான வாழ்க்கை. இன்றைய இளைஞர்கள் இதற்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை கண்கூடாக நம்ம நம்மால் பார்க்க முடிகிறது. இளைஞர்கள் மட்டுமல்ல, பல பெற்றோர்கள் இன்று தொலைக்காட்சி பெட்டியின் முன்னாலும் அலைபேசியின் முன்னாலும் தங்களுடைய பொன்னான நேரங்களை செலவழித்து இயந்திரத்தனமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் நம் மத்தியிலே ஏராளம் ஏராளம்.
இவைகள்தான் குடும்பத்தில், அன்பியத்தில், நாம் வாழுகின்ற சமூகத்தில் உறவுகளில் பிரச்சனை வருவதற்கான முக்கிய காரணிகளாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட உறவு மனநிலைகளை நாம் நம்முடைய வாழ்வில் கொண்டிருக்கின்றோமா என்பதை இந்த நாளில் நாம் ஆழமாக சிந்தித்து பார்க்க அழைப்பு விடுக்கின்றோம். நம்முடைய குடும்பங்களில் நம்முடைய உறவு நிலைகள் எப்படிப்பட்டதாக இருக்கின்றன? அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் நாம் பிறரோடு பழகுகின்றோமா? பொன்னான நேரத்தை அடுத்திருப்பவரோடு உரையாடுவதற்கு நாம் பயன்படுத்துகின்றோமா? இன்றைய முதல் இரண்டு வாசகங்களும் மிக அருமையாக நமக்கு சில அருமையான வாக்கியங்களை சொல்லியது. நாம் நேர்மையாக வாழ வேண்டும், கடும் சினம் தவிர்க்க வேண்டும், கோபம் வேண்டாம். அடுத்திருப்பவர் கஷ்டத்தில், துன்பத்தில், துயரத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு உதவி செய்கின்ற மனநிலை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கடும் சினம் கொண்டு நாம் அடுத்தவரை தாக்குகின்றவர்களாக இருக்க வேண்டாம். நாம் நம்முடைய வாழ்வில் பல்வேறு நேரங்களில் இந்த எதிர்மறையான எண்ணங்களை, எதிர்மறையான பண்புகளை அதிகமாக கொண்டிருப்பதால் இன்று குடும்பங்கள் சிதைந்து கொண்டிருக்கின்றன. உறவுகள் நலமானதாக நம்முடைய குடும்ப உறவுகளிலே வருகின்ற சிக்கல்களை நாம் உரையாடல்கள் வழியாக மட்டும்தான் தீர்க்க முடியும் என்று அல்ல, மாறாக நல்ல புரிந்துணர்வோடு நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நடத்துகின்ற பொழுது, நாம் ஒரு அன்பிய கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது, ஒரு பங்கு பேரவை கூட்டத்தை நடத்துகின்ற பொழுது நலமான வார்த்தைகளை அங்கே உதிப்பதற்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தவரும் மாண்புமிக்கவன், அடுத்தவனையும் மரியாதையோடு பார்க்க வேண்டும் என்கின்ற மனநிலையை நாம் கொண்டிருக்க வேண்டும். மனைவியிடம் தவறா, கணவனிடம் தவறா, ஏன் அமர்ந்து இருவரும் உரையாடக்கூடாது? பிள்ளைகள் தான் தோண்டித்தனமாக செல்லுகின்றார்களா? ஏன் அவர்களோடு அமர்ந்து நேரம் ஒதுக்கி நாம் அவர்களை நல்வழிப்படுத்தக்கூடாது? இன்று பலவிதமான சிக்கல்கள் குடும்பங்களில் இருக்கின்றன. அண்ணன் தம்பியோடு பேசுவதில்லை, தம்பி அக்காவோடு பேசுவதில்லை, பிள்ளைகள் பெற்றோர்களோடு பேசுவதில்லை. குடும்பமாக இருந்தாலும் தனித்தனி தீவுகளாக மனிதர்கள் வாழுகின்ற சூழலை நம்மால் இன்று பார்க்க முடிகிறது. ஏன்? சரியான புரிந்துணர்வு இல்லை. ஒருவரோடு ஒருவர் உரையாவ உரையாடுவதில்லை. தங்களுடைய நேரத்தை இருவரும் உரையாடுவதற்கு, உறவாடுவதற்கு பயன்படுத்துவதில்லை. ஆகவேதான் குடும்பத்தில் பலவிதமான சிக்கல்கள் இன்று ஏற்படுகின்றன.
இந்த உறவு சிக்கல்களை நாம் அன்போடு பேசி தீர்க்க வேண்டும். சக்கேயு என்கின்ற மனிதன் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே தான் செல்வந்தராக இருந்த பொழுதிலும் ஆண்டவர் இயேசுவை பார்க்க வேண்டும் என்பதற்காக மரத்தின் மேலே ஏறுகின்றான். தன்னை தாழ்ச்சியாக அங்கே அவன் காண்பிக்கின்றான். அந்த தாழ்ச்சியான மனநிலையை ஆண்டவர் இயேசு பார்க்கின்றார். பார்த்து சக்கேயுவை நோக்கி செல்லுகின்றார். அவனோடு உரையாடுகின்றார். சக்கேயு, உன்னுடைய வீட்டில் நான் இன்று வர வேண்டும், விருந்துண்ண வேண்டும் என்று சொன்ன உடனே சக்கேயுவின் வாழ்வில் மாற்றம் ஏற்படுகிறது. நாம் இதுபோன்று நலமான வார்த்தைகளை உதிக்கின்ற பொழுது பிறருடைய வாழ்வில் மாற்றம் ஏற்பட வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகளினால் பிறருடைய வாழ்வில் ஒளியேற்றப்பட வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகளினால் பிறருடைய வாழ்வு இருளாக்கப்படக்கூடாது. பிறருடைய வாழ்வில் குற்றங்களை குறைகளை மட்டும் கண்டு அவர்களை நோகடிக்கக்கூடிய வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது. ஆக நல்லதொரு உறவு சமூகமாக வாழ ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கின்றார். அந்த உறவு சமூகமாக நாம் நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய அன்பியத்தில், நம்முடைய பங்கில், நம்முடைய ஊரில், நம்முடைய சமுதாயத்தில் நான் வாழுகின்றேனா என்று நாம் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே சிந்தித்து பார்ப்போம். நலமான சமூகத்தை அமைப்போம். எந்த ஒரு சமூகம் நல்லதொரு குடும்ப வாழ்க்கை வாழுகின்றதோ, ஒரே குடும்பமாக ஒன்றித்து செயல்படுகின்றார்களோ, அந்த சமூகம் பிறருக்கு முன்மாதிரியான சமூகமாக மாறும், வளர்ச்சியை நோக்கி செல்லுகின்ற சமூகமாக மாறும். அப்படிப்பட்ட உறவுகளை நாம் வளர்த்து கொள்ளுவோம். உறவுகளோடு நாம் விரிசல் ஏற்பட்டு மனத்தாக்கத்தில் இருந்தால் இதோ இந்த நாளிலே முடிவெடுப்போம். என்னுடைய உறவுகளை தேடிச் சென்று நான் பேச வேண்டும். என்னுடைய உறவுகளை நாடி சென்று நான் அவர்களோடு சிறிது நேரம் செலவிட வேண்டும். அப்படி என்ன தவறுதான் அவர்கள் செய்திருப்பார்கள்? உறவுகளை முறித்துக் கொள்வதற்கு என்ன தவறுதான் அவர்கள் செய்திருப்பார்கள்? அந்த தவறுகளை எல்லாம் நம்மால் நிச்சயமாக மன்னிக்க முடியும். மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அங்கே நலமான ஒரு குடும்ப சூழல், ஒரு சமூக சூழல் ஏற்படுகிறது என்பதை நம்மால் மறுக்க இயலாது. திரையரங்கிலே the face of the faceless என்கின்ற படத்தை, ராணி மரியா என்கின்ற அருள் சகோதரியின் படத்தை அனைவரும் பார்க்க வேண்டும் என்று தமிழக திரு அவை அழைப்பு விடுத்தது. அந்த படத்திலே இறுதி காட்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த அருள் சகோதரி நலமான பணிகளை செய்ததற்காக இந்தூர் என்கின்ற இடத்திலே பேருந்தில் செல்லுகின்ற பொழுது கத்தியால் ஐம்பத் ஐம்பது முறைக்கு மேல் கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்படுகின்றார். சமந்தர் சிங் என்ற மனிதன் கத்தியால் குத்துகின்றான், சிறைச்சாலையிலே அடைக்கப்படுகின்றான்.
சரியாக ஏழு ஆண்டுகள் கழித்து இந்த கொலை செய்த சமந்தர் சிங்கை அவனுடைய ராணி மரியா அருள் சகோதரியின் தங்கை, அவளும் ஒரு அருள் சகோதரி, சிறைச்சாலையிலே பார்க்க செல்லுகின்றாள். பார்க்க சென்று அவனுடைய கையில் ரக்ஷாபந்தன் என்கின்ற நாளிலே ஒரு கயிறை கட்டி தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்ளுகின்றார். அவரை அழைத்து கொண்டு தன்னுடைய இல்லத்திற்கு செல்லுகின்றார். அங்கே ராணி மரியா என்கின்ற அருள் சகோதரியின் தாய் இந்த கொலைகாரனை கண்டு கண்ணீர் வடிக்கின்றாள். அவனுடைய அருகாமையில் சென்று சொல்லுகின்றாள், உன்னுடைய இரண்டு கைகளையும் நான் என்னுடைய கண்ணீரால் நனைக்க வேண்டும். இறுதியாக என்னுடைய மகளை, என்னுடைய மகளின் இரத்தத்தை பெற்றிருந்த இந்த கைகளை நான் என்னுடைய கண்ணீரால் நிறைக்க வேண்டும், முத்தம் தர வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற குடும்பமாக அந்த குடும்பம் இருந்ததால் அந்த மனிதன் இன்று மனமாற்றம் பெற்றவனாக அந்த சகோதரியின் குடும்பத்திலேயே ஒரு ஆளாக மாற்றப்பட்டிருக்கின்றான். இதைவிட பெரிய தவறுகளா நம்முடைய உறவுகள் செய்திருப்பார்கள்? நம்முடைய கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ இதைவிட பெரிய தவறுகளா செய்திருப்பார்கள்? ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? நம்முடைய உறவுகளை நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுவோம். நலமான சமூகம் படைப்போம். உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் தெய்வம் தரிசனம். ஆமேன்.